Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா இந்த சளி இருமலுக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிற பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கிட்டனா ரொம்பவே நல்லது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு முப்பது பூண்டு பல்லாது இருக்கும், முப்பதுலேருந்து நாற்பது கூட இருக்கும். அதை எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கி விடணும். இந்த மாதிரி poondu kulambu வச்சு சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், புற்றுநோயெல்லாம் வராது, ஹார்ட் பிரச்சனை கூட வராமல் இருக்கும். நம்மளாம் இப்போ பூண்டு உரிக்கிறதுக்கு மாற்றப்பட்டே இந்த குழம்பெல்லாம் செய்யாமல் அவாய்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் ரொம்ப ஹெல்த்திங்கிறதுனால உரிக்க மாற்றப்படாமல் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி poondu kulambu வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன், முழுசாகவே போட்டுக்கிறேன். பூண்டு வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து வதக்கி தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற மாதிரி நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தோட poondu kulambu சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு வதக்கி விட்டுட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கும் சாம்பார் பொடி இல்லைன்னா புளி குழம்புக்குன்னு சொல்லி நம்ம வறுத்து திரித்து வச்சுருப்போம், அதில் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். புளி குழம்புக்குன்னு உள்ள பொடியில் நல்லா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்து பொடி பண்ணதுனால குழம்புல போடும்போது குழம்பும் சீக்கிரத்தில் நல்லா கட்டித்தன்மை கிடச்சிரும். ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கிற அந்த தண்ணியை ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். பூண்டு வெங்காயம் உரிக்கிறது தான் கொஞ்சம் நேரம் ஆகுமே தவிர குழம்பு சீக்கிரத்தில் ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதித்த பிறகு எடுத்துட்டுனா அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான poondu kulambu ரெடி.